தெருவில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அச்சிறுவர்கள் போடும் சத்தம் அத்தெரு முழுக்க கேட்டது. தெருவின் வடமேற்கு பகுதியில் வேப்பமரம் ஒன்று இருந்தது. அந்த வேப்பமரத்தை சுற்றிலும் 10 பேர் கொண்ட கும்பல் ஏதோ ஒரு மொழியில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசுவதும் யாருக்கும் புரியவும் இல்லை. அவர்களை அங்கிருக்கும் மற்ற மக்களும் கண்டு கொள்வதாகவும் இல்லை. அந்த கும்பலில் ஒரு பையனும் பொண்ணும் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். பையனுக்கு 20 வயசு இருக்கலாம், பொண்ணுக்கு 14 வயது இருக்கலாம். டே வாங்கடா, இங்கே கல்யாணம் ஒன்று நடக்குது என்று அங்கிருந்த சிறுவன் ஒருவன் கத்தினான். அடுத்த வினாடி அத்தனை சிறுவர்களும் வேப்பமரத்தடியில் இருந்தார்கள். மாப்பிள்ளை வெறும் மஞ்சள் கயிற்றை எடுத்து அப்பெண்ணின் கழுத்தில் கட்டினான். கூடியிருந்தவர்கள் வெறும் கையை தட்டினார்கள். சிலர் சாப்பாட்டு தகரத்தட்டை குச்சியால் தட்டி சத்தத்தை எழுப்பினார்கள். சிறுவர்கள் அனைவரும் ஓவென்று கத்தினார்கள். அவர்களின் கல்யாணம் அவ்வளவே. சிறுவர்களும் அவரவர் வீடுகளுக்கு ஓடி போனார்கள். காலம் கடந்து இன்றைக்கு சித்திரம் மாசம்னாலே போதும், இவர்கள் எங்கிருந்து தான் வருவார்களோ தெரியாது. கூட்டம் கூட்டமாய் வந்து விடுவார்கள். தண்ணீர் எங்கு இருக்கிறதோ அங்கேயே தங்கி விடுவார்கள். இவர்களுக்கென்று ஊர் கிடையாது, நிரந்தரமாக இடமும் கிடையாது, தனக்கென சொந்த பந்தமும் கிடையாது. பொதுவாக மக்கள் இவங்களை நாடோடிகள்னு கூப்பிடுவாங்க. ஒரு சில பேர் பிச்சை எடுத்து சாப்பிட்றதுனால பிச்சைக்காரங்கள்னு சொல்லுவாங்க. உடம்புல முடி அதிகமாக இருக்கும், குளிக்க மாட்டாங்க, ஆம்பளைங்க சட்டை போட மாட்டாங்க, பொம்பளைங்க மேலே ஒரு உடுப்பு கீழே ஒரு உடுப்பு, அவ்வளோதான். வாய் கொடுத்தோம்னா மீள முடியாது. கிட்டக்க போனால் குப்புன்னு வாடை அடிக்கும். அந்த ஊருக்கு பிச்சைக்கார கூட்டங்களோடு பாஞ்சாலையும் தன் மகளோடு வந்திருந்தாள். பாஞ்சாலைக்கு என்ன தெரியும், கூட இருக்கிறவங்க எங்கே போனாலும் அவளும் பின்னாலேயே போயிடுவா. வேற என்ன பண்ணுறது? ஆலமரத்தடியில் அவரவர்களும் ஒவ்வொரு இடமாக பிடித்தார்கள். பாஞ்சாலையும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து கொண்டாள். தன்னுடைய மூட்டைக்குள் வைத்திருந்த பெரிய துணிக்கற்றையை எடுத்தாள். 4 மூலைகளிலும் கால்கள் ஊன்றி மூங்கிலை வளைத்து அதன் மேல் துணியை போட்டு மூடினாள். துணி வீடு ஒன்றை உருவாக்கிவிட்டிருந்தாள் பாஞ்சாலை. அதற்குள் மற்றவர்களும் ஆளுக்கொரு துணி வீட்டை கட்டி கொண்டார்கள். எப்பொழுதும் அதற்கான பொருட்களை அவர்கள் தங்களுடனேயே எடுத்து செல்வார்கள். வந்த நேரம் சாயங்காலம் ஆனதால் தற்போது இருட்டி இருந்தது.
மகனை அழைத்து கொண்டு துணி கூண்டுக்குள் போய் படுத்து கொண்டாள். நிலவு நடுவானத்தை தொட்டிருந்தது. அங்கு காற்று குளிர்ந்து மென்மையாக வீசியது. எந்த சத்தமும் இல்லாமல் அந்த இரவு அமைதியாயிருந்தது. அம்மா பசிக்கு, அம்மா பசிக்கு என்று மகன் அமுதன் அழுதது பாஞ்சாலைக்கு கேட்டது. தூக்கத்தில் இருந்தவாறே தன்னுடைய எத்தனை நாளைக்கு தான் இப்படி அமுதனை ஏமாற்ற முடியும்? குழந்தையில பசிக்குதுன்னு அழுத போது பால் கொடுத்த, பால் வத்தி போச்சு. சோறு ஒழுங்காக சாப்பிட்டாதானே பாலும் சுரக்கும். சோத்துக்கு எங்கே போகிறது? வேலை செஞ்சு பழக்கலாம்னு வேலை கேட்டு போனா என்னைய மேலும் கீழும் பார்த்து சோப்பு வாங்கி தரேன், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வான்னு கூப்பிடுறான். அப்படி வாழறதுக்கு நான் பிச்சையே எடுக்கலாம்னு மனசு சொல்லிச்சு. அப்புறம் எப்படி குழந்தை பசிக்குன்னு கேட்டால் உடனே அணைச்சிக்குவேன். என் ரத்தத்தை தான் உணவாக கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய பொறப்பு அப்படி. அமுதனுக்கு பால் கொடுத்து கொண்டே விட்டத்தை அண்ணாந்து பார்த்தாள். மீண்டும் மனதால் யோசிக்க ஆரம்பித்தாள். நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தனே எனக்கு ஞாபகம் இல்லை. எது எப்படியோ வளர்ந்தேன். ஒரு நாள் வேப்ப மரத்தடியில் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆச்சு. அது கல்யாணம்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ எனக்குன்னு ஒரு துணை இருக்கிறதா அவரை நினச்சிக்கிட்டேன். பிச்சை எடுத்து வாழுற பொழப்பை விட்டுட்டு அவர் கூட வேலைக்கு போய் சம்பாரித்து நல்லா வாழணும்னு நினச்சேன். இதை அவர்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியும் இருக்கேன். அவரும் நேரம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்பார். நான் அப்போ 6 மாதம். ஒரு நாள் காலையில் அவரோட துணியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தார். என்னங்க ஏதாவது வேலையா என்றான். ஆமாம் பாஞ்சால, வேலை தான். போயிட்டு இருட்டுக்குள்ளே வந்துடுறேன். பாஞ்சாலியின் கையில் கொஞ்சம் காசு கொடுத்து கிளம்பியவன் தான். இன்று அமுதனுக்கு 6 வயசு ஆகுது. இன்னும் வரவே இல்லை. போனவன் போனவன்தான். நான் ஒரு கிறுக்கி மவன். இருட்டுத்துக்குள்ளே வந்துடுவேன்னு சொன்னான். அப்புறம் எதற்கு வேட்டின்னு கேட்க தோணலை. பாஞ்சாலையின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து தலையணையை நனைத்தது. தூக்கம் வராமல் மீண்டும் யோசனையில் ஆழ்ந்தாள். அமுதனுக்கு விவரம் தெரிஞ்சா நான் என்ன பண்ணுறது? என் மகனை இந்த நார வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடாது என்று நினைச்சேன். பாஞ்சாலை எப்போது தூங்கினாள் என்றே அவளுக்கே தெரியல.
அந்த ஊரு பாஞ்சாலிக்கு புதுசு. இதற்கு முன் அங்கு வந்ததாக நினைவில்லை அவளுக்கு. மற்ற பெண்களோடு குளத்திற்கு தண்ணீர் எடுக்க அவளும் சென்றிருந்தாள். வெயில் காலமாக இருந்தாலும் பச்சை பசேல் வயலும் தண்ணீரும் இருந்தது. அவங்க ஆளுங்களுக்கு எப்படி தெரியுமோ தெரியாது, எப்படியாவது தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து வந்து விடுவார்கள். ஊரும் வளமாகவே காணப்பட்டது. ஆலமர நிழலில் ஒரு பக்கம் அங்கே ஒருத்தர் சிறுவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். அவர் பேர் பிச்சை. அந்த கூட்டத்தில் வயசானவர், விவரமானவரும் கூட. காலையிலேயே அவருக்கு முன்னால் 5-6 சிறுவர்கள். அச்சிறுவர்களில் அமுதமும் ஒருவன். பிச்சை எப்படி எடுக்க வேண்டும் என்று வகுப்பு எடுத்து கொண்டிருந்தார். பசங்களா, நான் சொல்றத கவனமாக கேளுங்க. சரிங்க தாத்தா, சொல்லுங்க என்றார்கள் அனைத்து சிறுவர்களும். பிச்சை எடுக்க போகும்போது நேரம் அறிஞ்சு போகணும். அப்போ தான் சோறு போடுவாங்க. காலையில் காட்டிலும் வீட்டு முன்னால் போய் நின்னாக்கா வீட்டுக்காரங்க திட்டுவாங்க. நம்மளை பார்த்த உடனேயே விரட்டுவாங்க. அதனால் காலையில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டு முடித்ததும் அவங்க மீதியை கீழே கொட்டலாம்னு நினைப்பாங்கள்ல, அந்த சமயத்துக்கால நம்ம போய் பிச்சை எடுக்கணும். கண்டிப்பாக அப்போ நமக்கு சோறு போடுவாங்க. மதியானம் போகக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவங்க தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அடுத்த வாட்டி போகும்போது திட்டி அனுப்பிடுவாங்க. இரவு நேரத்திலையும் 9 மணிக்கு மேலே பிச்சை எடுக்க போகணும். அப்போ தான் அவங்க எல்லாம் சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவும் போது நாம் போனால் பிச்சை போடுவாங்க. அது எப்படி தாத்தா சரியாக போகிறது என்றான் ஒரு சிறுவன். அது முடியாது தான். ஆனால் ஒரு வீட்டில் இல்லாட்டியும் இன்னொரு வீட்டில் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி தான் நடக்கும். ஆனால் ஒன்றா சேர்ந்து போகக்கூடாது. தனித்தனியே போனாதான் பாவமாக பார்த்து சோறு போடுவாங்க. சரி, இங்கே 4 தெரு தான் இருக்குது, பிரிஞ்சு போய் சோறு வாங்கியாங்க என்றார் பிச்சை. தாத்தா, நாங்கள் கேட்டால் சோறு போடுவாங்களா என்றான் மற்றொரு சிறுவன். அப்படின்னா வயிற்றுக்கு காஞ்சி செத்து போங்கடா, கோபமானார் பிச்சை. ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு சிறுவர்கள் பிச்சை எடுக்க போனார்கள். அமுதனும் அவர்கள் கூடவே ஒட்டி கொண்டான். 4 தெருக்களிலும் பிரிந்து கொண்டார்கள். வாகை மரத்து வாசல் வீட்டில் முன் அமுதனும் கூடவே இன்னொரு பையனும் நின்றார்கள். இச்சிறுவர்களை அந்த வீட்டுச் சிறுவன் மாணிக்கம் வச்சக்கண்ணு வாங்காமலே பார்த்து கொண்டிருந்தான். அந்நேரம் வீட்டிலிருந்து மாணிக்கத்தின் அம்மா வெளியே வந்தார்கள்.
மேல் சட்டை இல்லாத கிழிந்த டவுசரும் கருத்த உருவமாய் நின்றிருந்தார்கள். பக்கத்தில் இருந்தவன் அமைதியாய் பாவமாய் நின்றிருக்க, அமுதன் மட்டும் பிச்சை தாத்தா சோறு வாங்கியார சொன்னாங்க, எனக்கு பசிக்குது என்றான். மாணிக்கத்தின் அம்மாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. யாருப்பா பிச்சை தாத்தான்னு கேட்டாங்க. அவர் பிச்சை தாத்தா பிச்சை தாத்தா என்றான் அமுதன். மாணிக்கத்தின் அம்மா என்ன நினைத்தாலோ என்னவோ மனதில் சிரித்து கொண்டு உள்ளே போய் சாப்பாட்டுடன் வெளியே வந்தாள். இரண்டு தட்டுகளிலும் கொஞ்சம் சாப்பாடும் குழம்பும் ஊற்றினாள். வாகை மரத்தடியிலே நின்று அந்த உணவை அள்ளி அள்ளி இருவரும் சாப்பிட்டார்கள். அமுதனின் உதடு, கன்னம், சட்டையில்லாத வயிறு எல்லாம் சோறாயிற்று. அதை அருவருப்போடு பார்த்து கொண்டிருந்தான் மாணிக்கம். காலை வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. தண்ணீர் இறக்கி வைத்துவிட்டு கூண்டிற்குள் வந்தாள் பாலஞ்சாலை. தூங்கிக் கொண்டிருந்த மகனை காணவில்லை. வெளியே வந்து, மங்கா அக்கா, என் மகனை பாத்தியா? அவன் பிச்சையோடு நின்றுட்டு இருந்தாண்டி என்றாள் அவள். பாஞ்சாலிக்கு கோபம் தலைக்கேறியது. இந்த கேட்டு மூதி சின்ன பசங்களை அனுப்பி பிச்சை எடுத்து சாப்பிட்றது, அதுக்கு நான் மகன்தான் கிடைச்சானா? கருவிக்கொண்டே ஆலமரத்து அடுத்த மூலைக்கு சென்றாள். பிச்சையின் முன்னாடி முன்னை போலவே அனைத்து சிறுவர்களும் நின்றிருந்தார்கள். பிச்சை தாத்தா, அமுதன் இன்னைக்கு என்னமா பிச்சை எடுக்கிறான் தெரியுமா? நானே அசந்துட்டேன். அனைவரும் வாய்விட்டு சிரித்து கொண்டனர். அமுதா, இங்க வாடா. பாஞ்சாலியின் குரல் வேகமாய் ஒலித்தது. அமுதனும் அம்மாவை பார்த்தவுடன் வேகமாக ஓடிச் சென்று கால்களை கட்டி கொண்டான். தலையை தாழ்த்தி மகனை பார்த்தான். வயிறு கொஞ்சமாய் மேடாய் இருந்தது. பாஞ்சாலிக்கு அப்பாடா என்றிருந்தது. யோ பிச்சை, என் பிள்ளையை கெடுக்கிறாதே நீதாயா? நான் தான் புள்ள கூட பேசாத பேசாதன்னு சொல்கிறேன்ல, அவனை பிச்சை எடுக்க அனுப்பாத, பழகாதன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் சும்மா பேசி பேசி பிச்சை எடுக்க வைக்கிற? ஏற்கனவே ஒருத்தனை தலையில் கட்டி வச்ச, அவனும் என்னை நட்டாட்டில் விட்டுட்டு போயிட்டான். பாஞ்சாலியின் கோபம் வெடித்தது. பிச்சை எதுவும் பேசவில்லை, அமைதியாகவே இருந்தார். அமுதன் பிச்சை எடுப்பது பாஞ்சாலிக்கு சுத்தமாகவே பிடிக்கவில்லை. நிலைகெட்ட இவர்களை நினைத்து நினைச்சு பொறுக்க முடியாமல் தவித்தாள். தான் தான் மானம் கெட்டு போய் பிச்சை எடுக்கிறோமே, தன் மகனும் எடுக்கணுமா என்பா. இந்த கூட்டத்திலிருந்து எப்படியாவது மகனை பிரித்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று அடிக்கடி நினைத்து கொள்வா. தன் மகனை தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு கூண்டிற்குள் சென்றாள். மகனை மார்போடு அணைத்து கொண்டாள். மகனின் வயிறு ஓரளவு நிரம்பியிருந்ததை நினைத்து சந்தோஷப்பட்டாள். பாஞ்சாலையின் வயிறு இன்னமும் காய்ந்து போய் தான் இருக்குது. கருத்த உடம்பு தான் அமுதனுக்கு. அவனிடம் சட்டை இல்லை. கால் டவுசர் மட்டும் தான் அணிந்திருந்தான். அதுவும் பின்பக்கத்தில் சின்னதா ஓட்டை வேறு.
பாஞ்சாலை டவுசரில் எவ்வளவோ தைத்து பார்த்தும் ஓட்டை மட்டும் மூடியதாக தெரியவில்லை. இனிமேலும் தைக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு துணி நஞ்சு போயிருந்தது. இதை விட்டால் இன்னொரு துணி இருக்கு, அதுவும் இப்படிதான் இருக்கு. பாஞ்சாலை ரொம்பவும் வருத்தப்பட்டாள். சில நேரங்களில் அமுதன் நடந்து செல்லும் போது அவனுடைய பின்பக்கத்தில் டே தபால் பெட்டிடா என்று பேப்பரை கிழித்து போடுவார்கள். தபால் வந்திருக்கிறதா என்று கையை உள்ளே விட்டு பார்ப்பார்கள். அமுதன் அழுவான். அம்மாவிடம் வந்து திக்கி திக்கி சொல்லுவான். பாஞ்சாலை ரொம்பவும் நொந்து கொள்வாள். அமுதனுக்கு வாடாமல்லி கலரில் பாக்கெட் வச்ச சட்டை போட்டு பார்க்கணும்னு பாஞ்சாலைக்கு ரொம்ப நாள் ஆசை. பாஞ்சாலை எப்போதும் பகலில் பிச்சை எடுக்க செல்ல மாட்டாள். இரவு நேரத்தில்தான் பிச்சை எடுக்க செல்வாள். அமுதன் குழந்தையாக இருக்கும் போதே அவனையும் தூக்கி கொண்டுதான் செல்வாள். ஆனால் இப்போதெல்லாம் அமுதனை கூண்டிற்குள்ளே படுக்க வைத்து விட்டுதான் பிச்சை எடுக்கவே வருகிறாள். பிச்சை எடுத்த உணவை இரவும் அடுத்த நாள் காலையும் வைத்துக் கொள்வாள். வாகை மரத்து வீட்டில் பிச்சைக்காக ஏங்கி நிற்கின்றாள் பாஞ்சாலை. வீட்டின் முன் சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் சிதறி கிடக்கின்றன. சிறிது நேரத்தில் மாணிக்கத்தின் அம்மா உணவை போட்டவிட்டு திரும்புகிறாள். அம்மா, எனக்கு 6 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு தகுந்த மாதிரி பழைய கிழிஞ்ச சட்டை ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா என்றாள். பாஞ்சாலையே பார்த்து கொண்டிருந்த அப்பெண் வீட்டினுள்ளே சென்று மாணிக்கத்தின் பழைய சட்டையும் பேண்டையும் எடுத்து வந்து கொடுத்தாள். இது என்னோட பையனோடது, இப்போ பத்தலை, சும்மா தான் வீட்டில் இருக்கு, எங்கேயாவது கீழே போடலாம்னு வச்சிருந்தேன். நீ உன் பிள்ளைக்கு போட்டு விடு என்றாள் மாணிக்கத்தின் அம்மா. பாஞ்சாலியின் மனதில் நினைத்த மாதிரியே வாடாமல்லி கலரில் சட்டை இருந்தது. மனம் சந்தோஷப்பட்டாள். மகனுக்கு உடனே போட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள். அன்றைய இரவு நன்றாக சாப்பிட்டாள். நிம்மதியாக உறங்கினாள். சித்திரை வெயில் ரொம்பவும் வெக்கையாக இருந்தது. அக்னி நட்சத்திரம் வேறு. ஆலமரத்தடியில் இருக்கின்ற போது வெயில் கூட அந்த அளவுக்கு தெரிவதில்லை. அந்த ஊர்க்காரர்கள் இது போன்ற நாட்களில் இங்குதான் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்போது இங்கு யாரும் வர முடியாது. இது அவரவர்களுக்குள் பெரும் நெருப்பாய் எரிந்து கொண்டிருந்தது. பிச்சைக்காரர்கள் கூட்டம் தொந்தரவு தாங்க முடியலை. அந்த பக்கமே போக முடியல. ஒரே நாத்தம். ஆலமரத்து திரளையே நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்பப்போ அந்த ஊரில் இந்த பேச்சு தான் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் சாயங்காலம் பாஞ்சாலை ஒரு ஓரமாக துணி அலசி கொண்டிருந்தா. திடீரென்று அலறல் சத்தம். ஓடி வந்து எட்டி பார்த்தா. பிச்சைக்கார கூட்டத்தில் இரண்டொருவர் சாராயம் குடித்துவிட்டு பெரும் சண்டையிட்டு கொண்டிருந்தனர்.
இந்த வீட்டு பெண்களுடன் அந்த வீட்டு பெண்களும் சேர்ந்து அடித்து கொண்டிருந்தார்கள். கற்கள் மேலே பறந்தன. யார் யார் மேலேயும் போய் விழுந்தது. பாஞ்சாலியின் கூண்டில் கூட ஒரு கல் வந்து விழுந்தது. ஐயோ பிள்ளையாச்சே என்று பதறி ஓடினாள். பிச்சை எவ்வளவு தடுத்து பார்த்தும் அவர்கள் கேட்டபாடுதாயில்லை. கை கால்கள் ஆட்டமாடின. கெட்ட வார்த்தைகள் படையெடுத்து வந்தன. கிராம மக்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருந்தார்கள். ஊர் பெரியவர் வந்தார். சண்டையிட்ட இருவருக்கும் கன்னத்தில் பலார் என்று ஆளுக்கு ஒரு அறை விட்டார். கன்னத்தில் கை வைத்தபடியே அவரை பார்த்து கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே காலியானது. அடித்து விரட்டப்பட்டார்கள். ஆளுக்கு ஒரு திசையாய் ஓட்டம் பிடித்தார்கள். பாஞ்சாலியும் மகனை தூக்கி கொண்டு கண்ணு முன்னு தெரியாமல் ஓடினாள். 2 நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்தில் பிச்சைக்காரர்கள் யாருமே இல்லை. ஏரி கருவேல காட்டுக்கு நடுவே பாஞ்சாலையும் மகனும் மட்டும் தனியே இருந்தார்கள். இனி பிச்சைக்கார கும்பலுடன் போகக்கூடாது, மகனுக்காக இந்த ஊரிலேயே வாழணும்னு முடிவு பண்ணான். முதல்ல தன்னோட தோற்றத்தை மாற்றிக்கணும்னு நினச்சா. ஏரி மதகுல நல்லா முழுகி குளிச்சு தன்னோட அடையாளத்தை அழிச்சா. சாதாரண பொம்பளைய மாதிரி தன்னைய மாற்றிக்கிட்டா. ஏரி ஓரமாகவே துணி கூண்டை அமைச்சுக்கிட்டா பாஞ்சால. மகனுக்கு வாடாமல்லி சட்டையை போட்டு அழகு பார்த்தா. பிச்சை எடுக்கக்கூடாது, வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணான். அங்கே இருக்கிற பண்ணைக்கிட்ட வேலை கேட்டு போனா பாஞ்சால. அமுதன் ஆலமரத்துக்கு அடியில் வந்து நின்னான். அந்த இடமே மாறி போயிருந்தது. ஊர் மக்கள் சிலர் அங்கே உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஒரு மூலையில் சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே போய் நின்னான். அந்த பசங்க எல்லாம் அமுதனை பார்த்தாங்க. உன் பேர் என்னடா என்றான் ஒரு சிறுவன். அமுதன் என்றான். என்ன அமுதாவா? ஆம்பளை பேரை வைக்க சொன்னா நீ என்னடா பொம்பளை பேரை வச்சுன்னு இருக்க? கிண்டலாய் சிரித்தார்கள் அனைவரும். அக்கூட்டத்தில் மாணிக்கமும் ஒருவன். டே, மாணிக்கத்தோட சட்டையை போட்டுருக்கான்டா. ஒரு சிறுவன், டே மாணிக்கம், இந்த பிச்சைக்கார பையன் உனக்கு உறவாடா? இன்னொருவன், மாணிக்கமும் இந்த அமுதாவும் அண்ணன் தங்கச்சிடா. கேலியும் கிண்டல்களும் அதிகமாகவே இருந்தன. அமுதனுக்கு பாதி புரிந்து புரியாமலும் இருந்தது.
மாணிக்கம் கொஞ்சம் பெரிய பையன். அதனால் கோபம் தலைக்கேறியது. கோபத்தின் எல்லைக்கே சென்றான். ஓடி வந்து எகிறி அமுதுவின் நெஞ்சிலேயே ஓர் உதை விட்டான். பதை பதைத்து கீழே விழுந்தான் அமுதன். பிச்சைக்கார பயலே, கழட்டுடா என் சட்டைய, யாரா உனக்கு கொடுத்தது, திருடிக்கிட்டு வந்தியா பிச்சைக்கார பயலே. கீழே விழுந்த அமுதனின் மேல் மாணிக்கம் உட்கார்ந்திருந்தான். அமுதனின் சட்டையையும் பேண்டையும் கழட்டி நிர்வாணப்படுத்தி இருந்தான். இவன் ஆம்பளை பையன்தான்டா. மீண்டும் நக்கல். அங்கே உட்கார்ந்திருந்தவர்கள் சிறுவனின் சண்டையை பார்த்து ஓடி வருகிறார்கள். அதற்குள் அமுதன் வீட்டிற்கு நிர்வாணமாகவே ஓடுகிறான். மகன் அழுது கொண்டே நிர்வாணமாக ஓடி வருவதைக் கண்ட பாஞ்சாலிக்கு ஒரு நிமிடம் வயிற்றில் புலியை கரைத்தது. ஓடி வந்தவன் அம்மாவை இறுக கட்டி கொண்டான். தேம்பி தேம்பி அழுதான். அடித்து அடித்து உதச்சி தள்ளி கீழே பிச்சைக்கார பயலே. தேம்பலில் வார்த்தைகள் வரவில்லை. என்ன நடத்திருக்கும் என்று பாஞ்சாலையால் ஊகித்து கொண்டாள். மகனை மார்போடு அணைத்து கொண்டாள். அவனின் அழுகையை நிறுத்த அவளுக்கு வேறு ஆயுதமும் இல்லை. இந்த உலகத்தில் போராடிதான் வெற்றியை தொட முடியும் என்று நினைத்து கொண்டாள். உங்களுக்கு இந்த கதை எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? தயவு செஞ்சு பிச்சைக்காரங்களை பார்த்தா அவங்கள விரட்டி அடிக்காதீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்க துணிமணி ஆச்சு கொடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உண்மையான பிச்சைக்காரங்களை மட்டும்தான் நான் சொன்னேன். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.